வாய மூடு, வாய மூட்டு படி. ஏய்
ஏய்
அம்மா.
ஐயோ, ஷாலுக்கும் வந்துட்டாங்க, மிதுக்கும் வந்துட்டாங்க, தர்ஷனும் வந்துட்டான். அப்ப வழக்கம் போல நாமளே இன்னைக்கு லேட்டு தானா? சரி பாப்போம்.
என்ன சத்தம்? எல்லாரும் ஒழுங்கா படிக்கிறீங்களா?
படிக்கிறோம் மிஸ்.
படிக்கிறோம் மிஸ்.
எல்லாரும் வந்தாச்சா?
மிஸ் இன்னும் ஆலியா வரல மிஸ்.
இந்த ஆழி எப்போ பார்த்தாலும் லேட்டு. இன்னைக்கு வரட்டும், இருக்கு அவளுக்கு.
வழக்கம் போல நம்மள தான் திட்டிட்டு இருக்காங்க போல. வீட்டுக்கு போயிடலாமா? எவ்வளோ பார்த்துட்டோம்.
எனக்கு ஒன்றும் தெரியலையே.
ம்
ஏ ஆலியா,
என்னடா?
எதுக்கு லேட்டு?
அம்மா கிட்ட மட்டும் சொல்லவே கூடாதுன்னு.
சரி சரி. அம்மா ஆலியா வந்தாச்சு.
வந்துட்டாளா? ஆழியா, எப்போ வந்த?
எப்பயோ வந்துட்டேனே மிஸ்.
பொய் சொல்ற. இப்பதான் நான் வந்து பார்த்துட்டு போனேன், நீ காணோம். இத்தனை நாள் லேட்டா மட்டும்தான் வந்த, இப்போ பொய்யும் சேர்த்து சொல்ற. இனிமே டியூஷனுக்கு லேட்டா வந்து பாரு, உள்ளேயே சேர்க்க மாட்டேன். எல்லாம் ஏன் என் வாய் பார்த்துட்டு இருக்கீங்க? படிங்க.
லேட்டாக தானே வந்தேன், அதுக்கு போய் இப்படி திட்டுறாங்க. பார்த்துக்கிறேன், இன்னைக்கு டியூஷன் எப்படி எடுக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன்.
இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காங்களோ? எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டோம் மிஸ்.
முடிச்சிட்டோம் மிஸ்.
முடிக்காதவன் எவனாவது இருக்கணுமே. ம், வீட்டில் தானே இருக்க, முடிச்சா என்ன? எந்திரி, போய் முட்டிக்கால் போடு.
மிஸ்
முட்டிக்கால் போடு. எல்லாரும் ஒழுங்கா படிங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டெஸ்ட் வைப்பேன்.
ஐயோ படிக்கலையே.
அதான் ஹோம்ஒர்க்கை முடிச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி முடிக்காம முட்டி போட்டுட்டு இருக்க?
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா.
ஆழியா, நீ இந்த பக்கம் வந்து உட்காரு. நீ தள்ளி போய் உட்காரு பின்னாடி. நீ முட்டி போட்டே இரு. ம்.
டெய்லி டெஸ்ட் வச்சா என்னத்தை தான் எழுதுறது, ஒன்றுமே தெரியலையே. ம்
என்ன முழிக்கிற?
ஒன்றுமே தெரியல.
நானும் தான் ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டேன். ஆனால் மிஸ் கிட்ட எழுதலைன்னு சொல்லிட்டு தப்பிச்சிட்டேன் பாத்தியா? நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்க.
பேசாம நாமளும் ஹோம்ஒர்க் முடிக்காம முட்டி போட்டிருக்கலாமோ?